ஆன்மீக சொந்தங்களே, அப்பர் பெருமான் தலங்கள் தோறும் சென்று பதிகங்கள் பாடி உழவாரப் பணி செய்து இறை பேராற்றலை அடைந்தவர். அவர் ஒருமுறை தில்லை சிதம்பரம் பதிக்கு வருகின்றார். இந்த உலகத்தையே படைத்து காத்து அருள்பாலித்து இயக்கி வருகின்ற நடராஜ பெருமான், அந்த நடராஜ பெருமானுடைய பார்வை அப்பர் பெருமானுக்கு இப்பொழுதுதான் இங்கு வருவதற்கு நேரம் கிடைத்ததோ என்று கேட்பதை போல இருந்ததாம். அதனை பெருமானுடைய திருமுறையிலே அழகாக சொல்லுவார். அப்பர் பெருமானே அந்த திருமுறை பாசுரத்திலே குறிப்பிடுகின்றார். என்று வந்தாய் என்னும் எம் பெருமான் தன் திருக்குறிப்பே. இத்தனை நாட்களாக எங்கெங்கோ சென்று தரிசித்த உனக்கு இன்றுதான் என்னை தில்லையிலே சந்திப்பதற்கு நேரம் கிடைத்ததா என்று கேட்பதை போல கூத்த பெருமானுடைய அந்த திருக்குறிப்பு இருந்ததாக பதிவு செய்கின்றார். அந்த பெருமானுடைய அந்த பக்தி உணர்ச்சி இந்த பாடலிலே அழகாக வெளிப்படுகின்றது. ஒன்றியிருந்து நினைமின்கள் உன் தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலார் கடிந்தான், காலனை காலார் கடிந்தான். ஒன்றியிருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலார் கடிந்தான், அடியவர் காலனை காலார் கடிந்தான், அடியவர் காலனை காலார் கடிந்தான். சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம், என்று வந்தாய் என்று வந்தாய் என்னும் எம் பெருமான் தன் திருக்குறிப்பே. அப்படி அப்பர் பெருமானை பார்த்து என்று வந்தாய் என்று தன்னுடைய குறிப்பை உணர்த்துவது போல கூத்த பெருமானுடைய அந்த பார்வை இருந்தது என்று பார்க்கின்ற பொழுது அந்த பெருமானுடைய அந்த அருள் தன்மை எப்படிப்பட்டது என்பதை இந்த தேவாரத்திலே நாம் உணரலாம் அல்லவா? அப்படி அப்பர் பெருமானுக்கு காட்டிய அந்த குறிப்பை நாமும் சென்று அந்த தில்லையிலே பார்க்கலாமா? மீண்டும் சந்திப்போம்.